வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். கன்னிக்கொடி பூவிலிருந்து சுவையான tea தயாரிக்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிறந்த மூலிகை பானம், உடல் சோர்வை நீக்குகிறது, நமக்கு சக்தியை தருகிறது, ஒரு சிறந்த வலி நிவாரணி, மன அழுத்தத்தை குறைக்கிறது, நினைவாற்றலை அதிகரிக்க செய்கிறது, சிறந்த அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டுள்ளது. இது விட்டமின் தாதுக்கள் நிறைந்துள்ளது, நிறைய சக்தியை கொடுக்கக்கூடியது. இது வயிற்று புண்களை ஆற்றுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பண்பு இதுக்கு நிறைந்திருக்கிறதுனால நம்முடைய சருமத்திற்கு நல்ல பயனளிக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த டீயில் தேன் கலந்து குடித்தா சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு தேன் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நாட்டு சர்க்கரை வெல்லம் போட்டும் குடிக்கலாம், எலுமிச்சை சாறு கொஞ்சம் விட்டும் குடிக்கலாம். நம்முடைய விருப்பம்தான். நான் இங்கே வந்து தேன் கலந்து குடிக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சரி, இது என்ன டீ, எதில் செஞ்சது அப்படிங்கிறத பார்க்கலாமா? நிச்சயமாக அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் சங்குப்பூ. இதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. காக்கணங்கொடி, சங்கு புஷ்பம், காக்கணத்தி, கன்னி கொடின்னு நிறைய பேர். நீல நிறத்தில் பூக்கின்ற சங்குப்பூ கொடி, அதே போல் வெண்மை நிறத்தில் பூக்கின்ற பூக்களை உடைய சங்குப்பூ கொடியும் உண்டு. நீலம் வெண்மை நிறத்தில் பூக்கின்ற அந்த சங்குப்பூக்களில் வெண்மை பூக்கள் வந்து மிகவும் மேன்மையானது. சங்குப்பூ கொடி வகையை சேர்ந்தது. இதை வந்து நம்ம சாதாரணமாக வேலி தோட்டங்களில் இயற்கையாகவே வள கொடி இனத்தை சேர்ந்தது. இந்த நீல சங்குப்பூ வேர் வந்து மிகவும் மருத்துவத்தன்மையுடையது. அதாவது மந்தம், குடற்புழு, வாதம், கபம் இவற்றையெல்லாம் போக்குகிறது. பொதுவாக சங்குப்பூவினுடைய வேர், விதை சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மை உண்டு, பெரும் கழிச்சலை உண்டு பண்ணும். வெள்ளை சங்குப்பூவினுடைய வேர் வந்து இந்த வெள்ளை வெட்டை நோயை போக்குது. அப்புறம் தலைவலி, அப்புறம் வந்து ஜுரம், கண் நோய், மந்தம் இவற்றையெல்லாம் கூட நீக்குது. அது மட்டும் இல்லை, கழிச்சலை உண்டாக்குகின்ற தன்மையுடையது. சங்குப்பூவினுடைய இலையை உப்புடன் சேர்த்து அரைத்து இந்த நெறிக்கட்டிகளுக்கு பூசினா அந்த வீக்கம்லாம் கரையும். விதை, வேர் எல்லாமே மருத்துவ பண்பு நிறைஞ்சது. நீல நிறத்தில் இருக்கிற இந்த சங்குப்பூ tea மிக அருமையாக இருக்கும். இதுவும் மருத்துவத்தன்மை நிறைஞ்சது. அதை தான் நாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பூ பறிக்கலாம் வாங்க. சங்குப்பூ tea போடுறதுக்கு தேவையான பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போது இந்த பூவை எல்லாம் நல்லா தண்ணியில் கழுவி அதை வந்து எடுத்துக்கலாம் வாங்க. நல்லா இப்போது டேப்பில் தண்ணியை திறந்து அந்த பூவை மென்மையாக அப்படியே அழகாக தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசி எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதனுடைய நீல கலர். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு இப்போ நல்லா அந்த தண்ணி வந்து சூடாகட்டும். ஒரு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்ததும் அதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சங்கு பூவை அதில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம், இந்த பூவினுடைய நிறம்லாம் எப்படி மாறி அந்த தண்ணியினுடைய கலர்லாம் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பூவை அந்த தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போது அதனுடைய கலரே சுத்தமாக மாறி அந்த பூவே நிறம் இல்லாமல் போய் தண்ணி பூரா கலராக மாறி இருக்குது. இப்போது அந்த தண்ணியை அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ண
இப்போது அந்த சங்கு பூ டீயை கீழே இறக்கி வச்சு நல்லா ஆறுனதும் இப்போ அதை அப்படியே நான் வடிகட்டுறேன் பாருங்கள். அந்த கலரே மாறி இருக்குது பாருங்கள். இந்த பூவினுடைய நிறமே மாறிடுச்சு. இப்போது அதனுடைய எசன்ஸ் பூரா தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கு. இப்போது வந்து அதை அப்படியே எடுத்து அதில் இப்போ நான் வந்து தேன் கலக்கிறேன். தேன் கலந்து கிளாஸில் ஊற்றி வெது வெதுப்பாக குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
tea காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக என்றைக்காவது ஒரு நாள் ஒரு வித்தியாசமாக இந்த மாதிரி herbal tea போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தாமரை பூ tea வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.